श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஸ்ரீமதே ஸ்ரீவண் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிக யதீந்திர மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவண் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நமः. ஸ்ரீமதே ஸ்ரீவண் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமः. தீபாவளி வந்துட்டுருக்கு. இந்த தீபாவளியை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த தீபாவளி பண்டிகையோட முக்கியத்துவத்தை ஸ்ரீ அகோபில மடத்தில் 44ஆம் பட்டத்து பீடாதிபதியாக இருந்த முக்கூர் அழகிய சிங்கர், முக்கூர் ஸ்ரீமத் அழகிய சிங்கர் 1964 ஹிந்து பத்திரிகைக்கு கொடுத்திருந்த செய்தியை போன வருஷம் ஸ்ரீ நிருசிம்ம பிரியா சாரிட்டபிள் ட்ரஸ்டில் கொடுத்ததை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். சனாதன தர்மத்திலையும் ஹிந்து மதத்திலையும் அக்கறையும் பற்றும் நம்பிக்கையும் உள்ள இந்துக்கள் எல்லாருமே அவசியம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் இந்த ஐப்பசி மாசத்துல வர தீபாவளி பண்டிகையை பற்றியும் அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றியும் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். ஜனங்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் தங்களால் அனுஷ்டிக்கப்படுற விரதத்தினுடைய மேன்மையும் அதனோட பலனையும் அதை அனுஷ்டிக்கிற முறையை பற்றியும் அவசியம் தெரிஞ்சுக்க வேணும். அதே சமயம் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிற விரதத்தை கடைபிடிக்காமல் போனால் அது ஒரு பாபமான செயல் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நல்ல பக்தியுடைய இந்துக்கள் இந்த புனிதமான நன்னாளை ஏன் கொண்டாடுறோம், அதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த குறிப்பை உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள் அப்படின்னு சாதிச்சிருக்கார்.
தீபாவளி தினத்தன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நன்னா எண்ணெய் தேய்ச்சி ஸ்நானம் பண்ணி பெரிய பிராட்டியான ஸ்ரீ மகாலட்சுமி சன்னதியில் தீபங்கள்லாம் ஏற்றி அலங்கார விளக்குகளெல்லாம் ஏற்றி பிரார்த்தனைகளை பண்ணணும். பொதுவாக மிகவும் பவித்திரமான இந்த தீபாவளி பண்டிகையை கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தசி அன்னைக்கு பின்னிரவுலையும் உஷக்காலத்தில் அமாவாசை வருவதற்கு முந்தி வரும். சதுர்த்தசியோட சம்பந்தம் மிகவும் அவசியம். எண்ணெய் ஸ்நானத்தை உஷக்காலத்தில் சந்திரோதய சமயத்தில் பரிசுத்தமான நல்ல எண்ணெயில் ஸ்ரீ மகாவிஷ்ணுக்கு சமர்ப்பிச்சு துளசி சேர்த்துண்டு பண்ணணும். சில பேர் அன்றைய தினத்தில் ரொம்ப சீக்கிரமே எழுந்துட்டு தீர்த்தம் ஆடிட்டு அவாவா கிரகங்களில் உள்ள பெருமாளுக்கு எண்ணெய், அதுக்கப்புறம் திருமஞ்சனம், புஷ்பம் எல்லாம் சமர்ப்பிச்சு ஆராதனை பண்ணுவா. பெருமாளுக்கு நல்ல சுவையான தித்திப்பு பதார்த்தங்கள் பண்ணி கண்டருளை பண்ணி அவளும் அந்த குடும்பத்தை சார்ந்தவாளும் எண்ணெய் ஸ்நானத்தை பண்ணி இதையே முறையாக இந்த மாதிரி பண்ணுறது தான் தலை சிறந்த முறை. இதுக்கு அடுத்தபடியாக சொல்ல போகிறது என்னென்னா, உஷக்காலத்தில் எண்ணெய் ஸ்நானாதிகளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆராதனங்களையும் வழிபாடுகளையும் பண்ணணும். அன்றைக்கு தினம் அமாவாசையாக இருந்தாலும் தர்ப்பணம் பண்ண வேண்டிய கடமை சிலருக்கு இருக்கும். அவளும் சூரியோதயத்துக்கு முன்னாலேயே இந்த எண்ணெய் ஸ்நானத்தை பண்ணிட்டு பின் சூரியோதயம் ஆனதுக்கப்புறம் தர்ப்பணத்தை பண்ணணும். இது எல்லாருக்கும் பொருந்தும். அன்றைய தினம் எண்ணெய் ஸ்நானம் செய்யலை, எண்ணெய் ஸ்நானம் பண்ணாமல் இருந்தால் அவர்கள் நிச்சயம் நரகத்தையே அடைவார்கள். இதிலிருந்து மீள முடியாது. சரியான முறையில் இந்த பண்டிகையை அனுஷ்டிச்சா தீய சக்திகளும் நட்சத்திர தோஷங்களும் நீங்கும். ஸ்ரீ மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். தீபாவளி திருநாள் அனைவரும் கொண்டாட வேண்டிய முக்கியமான ஒன்று. இதுக்கு ஜாதி பேதம் கிடையாது. சாஸ்திரங்கள் இப்படி பண்டிகையினோட மேன்மையை பலப்படியாக போற்றி பேசியிருக்கு. அனுஷ்டிக்கிற எல்லாருக்கும் எம்பெருமானுடைய பேரருள் கிட்டும் என்பது திண்ணம். ஸ்மிருதிகளும் ஸ்மிருதிகள் மாதாவான கங்கை என்ன பண்றாளாம், அன்றைய தினம் சகல தீர்த்தங்கள்லையும் வாசம் பண்றா அப்படின்னு சொல்லியிருக்க. அதனால இதனை நம்ம கங்கா ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவோம். தீபாவளி அன்னைக்கு ஒருத்தரோட ஒருத்தர் பார்த்துக்கிற போது கூட கங்கா ஸ்நானமாச்சா அப்படின்னு தானே கேட்டுக்கிறோம். அது மாதிரி அவ்வளவு புனிதமான தினம் அந்த தீபாவளி தினம். அந்த தினத்துல உஷா காலத்துல எழுந்து எண்ணெயில தீர்த்தா மாடி பண்றது அவ்வளவு உச்சிதமானது. அன்னைக்கு தேதியில அந்த உஷக்காலத்துல எல்லா தீர்த்தத்திலையும் கங்காதேவி வாசம் பண்றாளாம். தீபாவளி தினத்தை நரக சதுர்த்தசி ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவா. துஷ்டனான நரகாசுரன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனால கொல்லப்பட்ட போது பெருமாள் உனக்கு என்ன வரம் வேணும் கேள் அப்படின்னு சொல்றார். அதுக்கு அந்த அசுரன் கேட்ட வரம் தான் இது. என்ன, இன்றைய தினம் யார் யார் எண்ணெய் ஸ்நானம் செய்கிறார்களோ அவர்களை ஒரு நாளும் நரகத்தில் தள்ளி ஹிம்சை பண்ண வேண்டாம் அப்படின்னு அவன் வேண்டின்னு இருக்கானாம். இது பாத்ம புராணத்துல உள்ளது. எல்லா ஆஸ்திகர்களும் சாஸ்திரம் விதித்தபடி சுலபமாக அனுஷ்டிக்கக்கூடிய இந்த விரதத்தினை ரொம்பவும் ஸ்ரத்தையோடையும் நம்பிக்கையோடையும் கடைபிடிக்கணும். எண்ணெய் ஸ்நானம் எப்பொழுதும் வழக்கமாக செய்யக்கூடியது தான். புது வஸ்திரங்களை வாங்கி நம்ம அணியறதும் ஒரு தேவையான ஒன்று தான். பக்தி நிரம்பியவர்கள் எல்லாரும் தங்கள் இந்த புனித நாளில் புனித ஸ்நானத்தை பண்ணி கங்கையில் நீராடின பலனை பெற்று எல்லா செல்வங்களும் பெறுவர். எல்லா செல்வங்களையும் பெற்று இன்புறுவர் அப்படின்னுட்டும் நம்ம அழகியசிங்கர் சாதிச்சிருக்கார். இவர் சாதித்த பிரகாரம் நாமும் தீபாவளி அன்னைக்கு உஷற்காலத்தில் கங்கா ஸ்நானம் பண்ணி எல்லாரும் தாயார் பெருமாளுடைய கடாட்சத்திற்கு பாத்திரர்களாக ஆவோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.